ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட தலைப்பானது connection is matter. Connection is matter. என்ன கனெக்ஷன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, we need to have a divine connection. வசனத்தை ஆதாரமாக கொண்டு நாம் பார்க்கலாம். யோவான் புஸ்தகத்திலே பதினான்காவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். எந்த இடத்தில் ஆண்டவர் நம்மை சேர்த்துக் கொள்வார் என்றால், அவர் இருக்கிற இடத்தில் நம்மை சேர்த்துக் கொள்ளப் போகிறார். ஹல்லேலூயா. அவர் இருக்கிற ஸ்தலத்திலே நம்மை சேர்த்து கொள்ளப் போகிறார். அதற்காக அவர் நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு என்ன தகுதி வேண்டும் என்றால், நமக்கு ஒரே ஒரு தகுதி வேண்டும், அதுதான் விசுவாசம். விசுவாசத்தை கொண்டு நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியும், ஆண்டவரோடு கூட இருக்க முடியும். இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே வாழும் பொழுது நாம் பாவ கரையில்லாமல் பிசாசிடமிருந்து விடுபட்டு தேவனுடைய கரத்தினால் பிடிபட்டு நம் வாழ்வு செம்மையாக வாழ இந்த வேதத்தை பின்பற்றி ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியும். வேதத்திற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை சொன்னேன். அதே போல சில எடுத்துக்காட்டுகளை சொல்லி உங்களுக்கு நான் விளக்க விரும்புகிறேன். உதாரணத்துக்கு நாம் ட்ரெயின் இருக்கு இல்லைங்களா, ரயில் இருக்கு இல்லையா, ரயில். அந்த ட்ரெயினை நம்ம எடுத்துக்கலாமே. அந்த ட்ரெயினில் பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட் என்ஜின் இருக்கும். அந்த என்ஜினை பின்னாடி தொடர்ந்து ஒவ்வொரு பெட்டிகளும் இருக்கும், ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டும் இருக்கும். இந்த கம்பார்ட்மெண்ட் எல்லாம் சரியான இடத்துக்கு போகணும் அப்படின்னா தனிமையாக தன்னிச்சையாக செயல்பட முடியாது. பிரியமானவர்களே, ரயில் பெட்டியினுடைய என்ஜினோட கனெக்ஷனாக இருக்கிற ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட் பெட்டிகளும் உறுதியாக என்னால் சொல்ல முடியும், அது நிச்சயமாகவே தன்னுடைய டெஸ்டினேஷனுக்கு ரீச் ஆகும். தன்னுடைய இலக்கை நோக்கி அது செல்லும், தன்னுடைய இலக்கை அது ரீச் ஆகும். எந்த பெட்டியெல்லாம், எந்த கம்பார்ட்மெண்ட் எல்லாம் ஆண்டவரோடு, அதாவது அந்த என்ஜினோடு கூட தொடர்பு இல்லாமல் இருக்கிறதோ அது நிச்சயமாக சென்றடையாது. அதே போல எனக்கும் சரி, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் சரி, டிவைன் கனெக்ஷன் என்று நமக்குள்ளாக இல்லை என்றால், ஒரு தெய்வீக பற்று, ஒரு தேவன் மீது இருக்கிற அன்பு, தேவன் மீது இருக்கிற ஆசை, தேவனுடைய வேதத்தின் மீது இருக்கிற ஆசை, பசிதாகம் நமக்கு இல்லை என்றால் நிச்சயமாகவே நம்மால் நம்மளுடைய இலக்காகிய பரலோகத்தை அடையவே முடியாது. தேவனுடைய வார்த்தை எங்கு உள்ளதோ அங்கு விடுதலை உண்டு. தேவனுடைய பிரசன்னம் எங்கு உண்டு எங்கு உண்டோ அங்கு விடுதலையும் உண்டு, வெற்றியும் உண்டு, நல்ல ஒரு சந்தோஷமும் உண்டு, சமாதானமும் உண்டு. ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட I want to tell you few things about the train. The main reason for the successful reach towards the destination is a good connection with the engine. ஒரு ரயில் பெட்டியானது என்ஜினோடு கூட இணைந்து செயல்படுவதன் நிமித்தம் அது நிறைவாக வெற்றிகரமாக தன்னுடைய இலக்கை அது சென்றடைகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை அது என்ஜினோடு கூட இணையாவிட்டிருந்தால் அதனுடைய நிலைமை யோசித்து பாருங்கள், அது நிச்சயமாகவே ரீச் ஆக முடியாது. அதே போல நம்முடைய வாழ்வு தேவனோடு கூட இணைந்திருக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கூட வேண்டுகிறேன். If train wants to reach the destination, train should follow the two things. ஒரு ஒரு ட்ரெயினானது தன்னுடைய இலக்கை நோக்கி அடைய வேண்டும் என்றால் இரண்டு முக்கியமான காரியங்களை அது பின்பற்ற வேண்டும். ஒன்று கனெக்ஷன் வித் என்ஜின், அது உங்களுக்கு முன்பாகவே ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது, தனக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த ட்ராக்லே அது தன்னை அர்ப்பணித்து போக வேண்டும். பிரியமானவர்களே, அவனவன் தன் சொந்த இச்சையில் விழுந்து வாழ்க்கையை பாழாக்கி போகக்கூடாது. நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் நியமி நியமித்த ஒரு பாதையிலே நாம் நடக்கும் பொழுது வழி விலகாமல் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாமல் நாம் நமது நோக்கத்தை நோக்கி நமக்கென்று நியமிக்கப்பட்ட பாதையிலே போய் கொண்டிருப்போம். இந்த உலகத்திலே ஏற்படுகிற எல்லா வகையான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்மை டெஸ்ட்ராய் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா ஆண்டவர் நமக்காக நியமித்த ஒரு ட்ராக்ல நாம் ஓட வேண்டும். இதிலே வலதுபுறமும் இடதுபுறமும் சாயக்கூடிய சூழ்நிலை வரும். வந்தாலும் தேவன் நம்மை பலப்படுத்தி அவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினாலை பதினாலில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகளை பின்பற்றி அவரை நேசித்து அவரில் அன்பு கூர்ந்து அவருக்காக வாழுகிற ஒவ்வொருவரையும் தேவன் இளைப்பாறுதல் த ஒவ்வொருவருக்கும் தேவன் இளைப்பாறுதல் தருவராக தருவதாக சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். நீ இந்த உலகத்துல பிறந்ததிலிருந்து நீ என்னிடத்துல வரும் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில முழுவதும் என்னுடைய பிரசன்னம், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்விலும் கூட நீங்கள் தனிமை அல்ல. உங்களது வாழ்வின் பயணத்தில் நீங்கள் தனிமை அல்ல. உங்களை படைத்த, உங்களை உருவாக்கிய எல்லாம் வல்ல எல்ஷடாய் என்ற தேவன் உங்களுக்கு முன்பாக செல் செல் சென்று கொண்டிருக்கிறார். அவர் யோசுவாவை பார்த்து இப்படியாய் சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாய் இரு, நான் மோசேயோடு இருந்ததைப் போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை உங்களுக்கும் கூட இந்த நேரத்திலும் நிறைவேறும்படியாக நான் ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்கிறேன். தேவனுடைய சமூகம் நமக்கு முன்பாக சென்றால் எல்லா காரியங்களும் சுமூகமாக சுமை இல்லாமல் முடியும். ஹல்லேலூயா. ஆகையினால் அந்த தேவனுடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லும் என்ற வார்த்தையில் செல்லும். எங்கு செல்லும்? ஆன் ட்ராக்ல செல்லும். நாம் தேவனை பின்பற்றி ஆன் ட்ராக்ல செல்ல வேண்டும். என்ஜின் என்பது தேவனுடைய சமூகம், மற்ற பெட்டிகள் என்பது நம்மளுடைய வாழ்வு. அந்த பெட்டிகள் எல்லாம் டெஸ்டினேஷனை சேர வேண்டும் என்றால் என்ஜினோடு தொடர்போடு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல இன்னொரு இன்னொரு வசனத்தை வைத்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
Proverbs twenty two six, நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் உள்ள ஆறாவது வசனம் கேஜேவி வெர்ஷன் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. Train up a child in the way he should go. பிள்ளையாண்டான் வளர்க்க வேண்டிய விதத்தில் வளர்க்கப்பட வேண்டும். நம்மளுடைய குழந்தைகளை, நம்மளுடைய நம் வீட்டில் வளருகிற வாலிபர்களை நாம் நடத்த வேண்டிய விதத்திலே நடத்தப்பட அவர்கள் நடத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் அவர்களது வாழ்வு தரிகட்ட ஒரு வாழ்வாக போய்விடும். When he is old, he will not depart from it. There is a purpose to feed the word of God to the children as well as the teenagers. வாலிபர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தேவனுடைய வார்த்தைகளை ஊட்டுவதற்கென்று ஒரு பர்பஸ் உள்ளது. அந்த பர்பஸ் எதற்காக என்றால், he or she will not depart from it. அவனோ அவளோ, ஒரு சிறு பிள்ளையோ சிறு பையனோ வாலிபனோ வாலிப தம்பியோ வாலிப தங்கச்சியோ ஆண்டவருடைய வார்த்தையை விட்டு விலகாமல் இருப்பார்கள். ஹல்லேலூயா. எஸ், ஆண்டவருடைய வார்த்தையை விட்டு விலகி வாழும் வாழ்க்கையை விட நாம் நாம் இல்லாமல் இருப்பது எவ்வளவோ மேல். ஏனென்றால் ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்வு அது வாழ்வே அல்ல. அவரது பிரசன்னம் தராத ஒரு சமாதானம் இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் ஒருபோதும் தராது. தேவனுடைய பிரசன்னம் தராத ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களால் கொடுக்கவே முடியாது பிரியமானவர்களே. ஆகையினால் உங்கள் பிள்ளைகளுக்கு தேவனை பற்றியும் தேவனுடைய வார்த்தைகளை பற்றியும் நீங்கள் சொல்லி வளர்க்க வேண்டும்படியாக நான் அன்போடு கூட கேட்கிறேன். நீங்கள் அப்படி வளர்க்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை என்னும் பயணம் சரியான இலக்கை நோக்கி சென்றடையும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, Your word is a lamp to my feet and a light to my path. என்னுடைய பாதைக்கு தீபமாக இருக்கிறது, எனக்கு வெளிச்சமாக இருக்கிறது. என்னுடைய வாழ்விலே இருள் சூழும் நேரமெல்லாம், என்னுடைய வாழ்வின் பயணத்தில் இருள் சூழ்ந்து உறவுகளும் என்னை விட்டு விலகி போய், அல்லது உடன் பிறந்தவர்களும் என்னை விட்டு விலகி போய், பெற்றவர்களும் என்னை விட்டு விலகி போய், நண்பர்களும் என்னை விட்டு விலகி போய், தனிமையாய் அனாதையாய் நற்கதியாய் நிற்கிற சூழ்நிலையில் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வெளிச்சமாக, உங்கள் பாதத்திற்கு தீபமாக என்றென்றைக்கும் வழிநடத்தும் என்று இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வின் பயணத்திலே நாம் தனிமை அல்ல, நம்மோடு கூட பயணிக்க ஒரு தேவன் உண்டு. ஆபிரகாமினுடைய இன்னொரு மனைவியாகிய அந்த அடிமை பெண் அடிமை பெண் ஆகார் என்ற அடிமை பெண் வனாந்தரத்திலே தனிமையாக விடப்பட்ட பொழுது அவருடைய அந்த பெண்ணினுடைய அழுகுரலை கேட்டு, அந்த குழந்தையினுடைய பசிதாகத்தை பார்த்து அழுகையை கேட்டு தேவன் அவர் மீது கண்ணோக்கமாய் இருந்து அந்த பயணத்திலே அவர்களுக்கு உதவி செய்தார். பிரியமானவர்களே, அவர் பீர் லகாய் ரோகி, உங்களது பயணத்தை அறிந்திருக்கிறவர். நீங்கள் எண்ண முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய பெரிய காரியங்களையும் அவர் உங்கள் வாழ்விலே செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எப்பொழுது என்றால் நீங்கள் அவரது பிரசன்னத்திலே அவருடைய வார்த்தைகளை கேட்டு ஆன் ட்ராக்லே நீங்கள் செல்லும் பொழுது எல்லாம் ஆன் ட்ராக்லே உங்களை நோக்கி வரும். ஹல்லேலூயா. இன்னும் சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்ல மிகுந்த ஆசைப்படுகிறேன். If train wants to move, it must be settled on track.
This is what I told you. ஒரு ரயிலானது இலக்கை நோக்கி இலக்கை ரீச் அடைய வேண்டும் என்றால் அது ட்ராக்லேயே இருக்க வேண்டும். ட்ராக்ல இருக்கிறது கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். ஆன் ட்ராக்ல ஓடுறது டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், கொஞ்சம் போராக இருக்கும். ஆனாலும் நாம் எல்லா வகையான சிந்தைகளையும் மேற்கொண்டு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் நம்மளுடைய பயணத்தை தொடரும் பொழுது அது ஒரு வெற்றிகரமாக வெற்றிகரமான பயணமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இரண்டாவது காரியமாக ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். Our faith in Christ gives us strength to uh, strength for our life. நம்முடைய வாழ்விலும் கூட பலன் தருகிற ஒரு காரியம் எதுவென்றால் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை நாம் நம்புவது. Faith, faith, faith. F F. ஒரு எஃப் வந்து ஃபியர், இன்னொரு எஃப் ஃபெய்த் அப்படின்னு நம்ம லாஸ்ட் மெசேஜில் நான் சொல்லியிருந்தேன். இப்போது ஒரு எஃப் எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா ஃபெய்த், இன்னொரு எஃப் எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா ஃபியூவல். ஃபியூவல் ஒரு என்ஜின் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஃபியூவல் தேவை. அதே போல் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இந்த ஃபியூவல் is faith. அந்த ஃபெய்த் இல்லாமல் surely we cannot reach our destination. Faith என்னும் ஃபியூவல் வைத்துக்கொண்டு எல்லா மலைகளையும் மரண இருளின் பள்ளத்தாக்குகளையும் எரிகோவின் கோட்டைகளையும் செங்கடல்களையும் பார்வோனின் சேனைகளையும் நம்மால் கடந்து வர முடியும். ஹல்லேலூயா. இன்னும் சில காரியங்களை சொல்லி நான் உங்களுக்கு இந்த காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். மூன்றாவதாக டெஸ்டினேஷன், இரண்டாவது ஃபெய்த் அண்ட் ஃபியூயல் என்று நான் சொன்னேன். விசுவாசம் என்றால் அது ஃபியூயல் என்று நான் சொன்னேன். ஃபியூவல் இல்லாமல் ஒரு வாகனம் ஒரு இடத்தை ரீச் அடைவது மிகுந்த கடினம். அதே போல தேவனை பற்றி இருக்கிற விசுவாசம் நமக்குள்ளாக இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாகவே நாம் நாம் நம்மளுடைய இலக்கை நோக்கி செல்ல செல்ல முடியும். ஆனால் ஒரு வெற்றிகரமான பயணத்தை மேற்கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, யோவான் பதினாலு ரெண்டு மூணு இப்படியா சொல்லுகிறது என்று ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன். நாம் சரியான இடத்துல ரீச் அடைய வேண்டும். நாம் சரியான இலக்கை நோக்கி நாம் செல்ல வேண்டும். செல்வது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே நாம் சென்றடைய வேண்டும். சரியான இலக்கு இலக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எது நமக்கான இலக்கு என்றால் தேவன் நமக்காக உண்டாக்கின ஒரு இடத்தை சென்றடைவது நமக்கான இலக்காகும். இந்த அருமையான நேரத்திலும் கூட தேவன் உங்களுக்காக ஒரு காரியத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அந்த காரியத்திலே நீங்கள் ஜெயமெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் நியமித்த பாதையிலே நீங்கள் ஓடும் பொழுது உங்களது சக்சஸ்ஃபுல்லாக உங்களது பயணம் சக்சஸ்ஃபுல்லாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோகத்தில் உள்ள நல்ல பிதாவே, நீர் எங்களை நேசிக்கிறதற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கை நீட்டி அவர்களை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
கனெக்ஷன் is important என்று சொன்னவர் ஆண்டவரே, உம்மோடு கூட இணைந்திருக்கும் ஒவ்வொரு கொடிகளாக எங்களை மாற்றுவீராக. நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் எல்லோரும் என்னோடு கூட இணைந்திருங்கள் என்ற வார்த்தையின்படியாய் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்மோடு கூட இணைந்து தன்னுடைய இலக்கை நோக்கி அவர்கள் ரீச்சாக கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்கள் இலக்கை நீங்கள் அடைய நிச்சயமாகவே உதவி செய்வார். May God bless you. Thank you. Have a nice day.